Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வகர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். தடைப்பட்ட எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும். கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகுது. அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தேடி வரப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வகரகதியில் கும்ப ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் வந்து நவம்பர் 5ஆம் தேதி வந்து வகர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. இதை சில ராசிக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரும். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன யோகத்தை தருங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி 2025 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வந்து மாற இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு வகர நிவர்த்தியானது நடைபெற்றிருக்கு. இந்த மாதிரி நடைபெறும்போது சனியிடையே பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். ஸோ கும்ப ராசியில் வகரம் அடைந்த சனி பகவான் நவம்பர் 5ஆம் தேதி வகர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் டிராவல் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இதனால் இதுவரையில் இருந்த தடை தாமதங்கள் கொடுத்து வந்த சனி பகவான் இனிமேல் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நற்பலன்களை கொடுக்க போகிறாரு. வரவேண்டிய பணத்தை எல்லாமே திரும்ப கிடைக்க செய்ய போகிறாரு. இழந்த அல்லது தவறவிட்ட வாய்ப்புகளை மீண்டும் கிடைக்க செய்ய போகிறாரு. தடைகள் தாமதங்கள்லாம் விலக போகுது. இதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு உத்தியோகம் எப்படி இருக்கோ, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நிதி நிலைமை எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே ஒன்று விடாமல் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்வதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வகர நிவர்த்தி பயிற்சி காலகட்டத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு உத்தியோக தொழில் வாழ்க்கையில் அனுகூலமான பலன்களை வந்து அளிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது உங்களுக்கு சற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறுதலை வந்து அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கெட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில தாமதங்கள் வந்து இருக்கும். ஆனால் நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன்கள் வந்து கெட்டும். அதனால் அவசரம் மட்டும் படக்கூடாது. இந்த காலகட்ட பயிற்சி உங்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகளை நிறைய உத்தியோகத்தில் அளிக்கும். நிறைய சாத்தியம் இருக்குது. அதனால் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்கள் பொறுப்புகள் வந்து அப்போ தான் உங்களுக்கு கூடும். அதுக்கப்புறம் நீங்கள் சிறப்பாக செயலாற்றுனீங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். பணியிடத்தில் கூட நீங்கள் பதவி உயர்வுகள் மற்றும் அங்கீகாரம் பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கூட கெட்டும். பொறுப்புகள்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் கடின உழைப்பு உங்களை புதிய உயரத்துக்கு இந்த டைம் கண்டிப்பாக கொண்டு செல்லக்கூடும். சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து விடாமுயற்சிக்கு வெகுமதி அளிக்க இருக்கிறாரு. எனவே உங்கள் விடாமுயற்சிக்குரிய நல்ல பலன்களை நீங்கள் பெறுவது இந்த டைம் உறுதி. அங்கீகாரம் மற்றும் முன்னேற்றம் ஆகியவை அட்டைகள் வந்து உங்களுக்கு இருக்குது. எனவே பிரகாசிக்கிறதுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் தயாராகுங்க. ஸோ உத்தியோக தொழில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பாசிட்டிவாக பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். காதல் குடும்ப உறவில் உங்களுக்கான பலன் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் இணுக்கமான உறவை பராமரிக்க முடியும். உங்கள் திட்டமிட்டபடி விஷயங்கள் நடக்க சாத்தியம் இல்லை. இருந்தாலும் புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். அன்புக்குரியவர்கள் வித்தியாசமாக நடந்து கொள்ளலாம். மேலும் இந்த வேறுபாடுகளை சந்திப்பது உங்களுக்கு சவாலானதாக இருக்கும். உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுடன் சச்சரவுகள் வந்து ஏற்படலாம். சூழ்நிலையை அமைதியாக கையாளுங்க. அமைதியாக நேர்மறையாக இருங்க. வெளிப்புற சவால்களுக்கு மத்தியில் மன அமைதியை வந்து பேணுங்க. மேலும் உங்கள் பெற்றோரோடு உரையாடும் போது உங்கள் தோணியில் வந்து கண்ணியமாகவும் உங்கள் வார்த்தைகளில் பயன்படுத்துவதில் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு தாமதம் ஏற்படும். குழந்தைகளுடன் உறவுகள் சில கவலைகளை ஏற்படுத்தும். அவர்கள் உங்கள் யோசனைகள் மற்றும் யோசனைகளுடைய பரிந்துரைகளுக்கு எதிராக நடந்து கொள்ளலாம். சில விஷயங்களில் உங்கள் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதீங்க. இவ தற்காலிகமை மட்டுமே என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஸோ அப்படி புரிந்து கொண்டு செயல்பட்டிங்கன்னா உங்கள் காதல் குடும்ப உறவு சிறப்பாக இருக்கும். அப்புறம் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவி உறவுகளை குறிக்கக்கூடிய ஏழாவது வீட்டில் சனியுடைய தற்போது அந்த அசுப பார்வை காரணமாக தம்பதிகள் உறவுல சில தற்காலிக சவால்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ தற்காலிகமான சவால்கள் மற்றும் விரைவில் முடிவடையும் என்பதை நினைவில் கொண்டு அமைதியாக இருக்கிறது நல்லது. சில விஷயங்களை விட்டு கொடுத்து தேவையானதை வந்து பெறுவதற்கு அமைதியாக இருக்கணும். திருமணமான தம்பதிகள்லாம் சமரசத்தில் கவனம் செலுத்தணும். மற்றும் வேறுபாடுகளை களைய வெளிப்படையான தொடர்பு கொள்ளுங்க. அப்போதான் உங்களுடைய வேறுபாடுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகும். ஸோ திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இப்படியெல்லாம் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நிதிநிலை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் நிதிநிலை சிறப்பாக இருக்கும். நீங்கள் சீரான நிதிநிலையை வந்து காண்பீங்க. உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள போதிய அளவு பணம் உங்களிடம் இருக்குது. முதலீடுகளை விவேகத்தோடு மேற்கொள்ளணும். உங்கள் பழைய கடன்களை அடைத்து முடிக்கணும். பாதுகாப்பான பொருளாதார நிலை இருக்க காண்பீங்க. தொழில் மூலம் லாபம் நல்லா பெறுவீங்க. உங்கள் அத்தியாவசிய நிதி தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்தாலும் தேவையற்ற நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய ஊக வணிகம் அல்லது கம்நாட்டி வர்த்தகம் போன்ற அபாயகரமான முயற்சிகளுக்கு இது சிறந்த நேரமாக தெரியவில்லை. அவ்வாறு நீங்கள் எதிலையாவது முதலீடு செய்வதற்கு முன் முதலீடு வாய்ப்புகளை கவனமாக ஆராயுங்க. நீங்கள் விதிமுறைகளை முழுமையாக புரிந்து கொண்டு அனைத்து சரியாக இருந்தால் மட்டுமே தொடருங்க. இல்லைனா நிதிநிலையில் பெரிய இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரிஸ்க்கு இருக்குது. அதனால் இதை சமாளிப்பது போல் நடந்து கொள்ளணும். இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி காலத்தில் மாணவர்கள் ஆற்றலோடு செயல்படுவீங்க. புதிய திறமைகளை வளர்த்து கொள்ள உங்களுக்கு புதிய வாய்ப்பு கெட்டும். மாணவர்கள் அந்த வாய்ப்புகளை சிறந்த முறையில் வந்து பயன்படுத்தி கொள்ளணும். இலக்குகளை அடைய விடாமுயற்சி வந்து தேவை. அதுக்கப்புறம் கவன சிதறல்களை தவிர்த்து மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கணும். இந்த காலகட்டம் வெளிநாட்டில் அப்போதான் படிப்பை தொடர உங்களுக்கு சாதகமாக வாய்ப்பு வந்து கிடைக்கும். மேலும் உங்களுக்கு கல்வியில் உதவித்தொகையெல்லாம் வந்து கிடைக்கலாம். அதற்கான தகுதி உங்களுக்கு இருக்குது. உங்கள் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் செயல்பாடுகளை அங்கீகாரம் மற்றும் கல்வி சாதனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. உங்களுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றவர்களுடைய கவனத்தை கவரும் மற்றும் பயனுள்ள முடிவுகளுக்கு திறவுகோலாக இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்காக தோற்றுபவர்களுக்கு உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறலாம். அதாவது போட்டி தேர்வுகளுக்காக எழுதுபவர்களுக்கு தங்கள் தேர்வில் வெற்றி பெறவும் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க. அப்புறம் ஆரோக்கியம் வந்து எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். ஆரோக்கியமும் தெரிஞ்சுக்குங்க. இந்த சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை வந்து அளிக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிய பின்னடைவுகள் சாத்தியம். சிறிய உடல் உபதைகள் என்றாலும் அதனை புறக்கணிக்காதீங்க. ஏதேனும் அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக கவனம் செலுத்துங்க மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனையை பெறுங்க. உங்கள் உணவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனம் வந்து செலுத்தணும். சமச்சீர் ஊட்டச்சத்தில் கவனம் செலுத்துவது சிறந்தது. உங்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் மது அருந்துவதை குறைக்கணும் அல்லது தவிர்க்க வேண்டும். நீங்கள் நவீன உலகில் இருப்பதனால கணினி முன் அமர்ந்து பணியாற்றக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கண்டிப்பாக உடற்பயிற்சி மேற்கொள்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் நல்வாழ்வுக்கும் கணிசமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து உடற்பயிற்சி மேற்கொள்ளணும். ஆக மொத்தம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இனி சனிக்கிழமையில விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்யணும். இல்லைனா தினமும் அனுமன் சாலிசாவை படிக்கணும், கேட்கணும். இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிப்பதற்கு இந்த பரிகாரத்தை விருச்சிக ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.